அனைத்து மரவள்ளி சாகுபடி விவசாயிகள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இன்றைக்கி தேதி 9/10/2025ங்க. இன்றைக்கான மரவள்ளி கிழங்கு விலை எவ்வளவு வந்து நிர்ணயம் பண்ணி வெளியிட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஆத்தூர் மில் மற்றும் மல்லூர் மில்லோட விலை நிலவரத்தை பற்றி பார்த்துக்கலாமுங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல மரவள்ளி சாகுபடி பண்ணி சேகோ ஆலைகளுக்கும் வந்து விவசாயிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. விலை பார்த்தீங்கன்னா இப்போ நாளுக்கு நாள் சரிவடைஞ்சிட்டு இருக்குதுங்க. இந்த விலை வந்து விவசாயிகளுக்கு வந்து போதுமானதா இல்லை அப்படிங்கிறது வந்து விவசாயிகளோட கருத்துங்க. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மரவள்ளி ஸ்டார்ச் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரிங்க 10 பாயிண்ட் சரிவு தாங்க. வாங்க, இன்றைக்கி தாய்லாந்தோட விலை பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு 260ங்க. 28 பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு 7280 ரூபா வந்து விலை நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா முள்ளுவாடிங்க. முள்ளுவாடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாயிண்ட்டுக்கு 240 ரூபாங்க. 28 பாயிண்ட் க்ளோஸ் பாயிண்ட் அடிப்படையில் பார்த்தோம்னா ஒரு டன்னுக்கு 6720 ரூபாங்க. மேலும் இந்த விலை வந்து விவசாயிகளுக்கு போதுமானதாக இருக்குதா, இல்லை என்ன விலைக்கு விற்றா நம்ம கட்டுப்படியான்னு சொல்லிட்டு உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு பண்ணுங்கள். அதே மாதிரி விவசாயிகள்ட்ட வந்து ஒரு சின்ன கருத்துக்கள் கேட்குறேங்க. இப்போ அந்த மரவள்ளி விலை சரிவு எதனால் வந்து இப்படி விலை இறங்கிட்டு இருக்குது? அதிகப்படியான சாகுபடியா, இல்லை நமக்கு ஜவ்வரிசியோ ஸ்டார்ச் மாவோ வந்து அதிக தேவைகள் இல்லையா? உங்களுடைய கண்ணோட்டத்தில் எப்படி பார்க்குறீங்க? மேலும் உங்கள் பகுதியிலிங்க மரவள்ளி பிடுங்கிறதுக்கு சரி, அதை எடுத்து போகிறதுக்கு சரி, எவ்வளோ கூலி வாங்குறாங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு எவ்வளோ வாங்குறாங்க, சாப்பாட்டு கூலி எவ்வளோ வாங்குறாங்கன்னு சொல்லிட்டு உங்கள் ஏரியாவை போட்டுங்க. எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன விலைன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் மற்ற ஏரியா விவசாயிகளும் அதை தெரிஞ்சுக்குவாங்க, எல்லாத்துக்கும் உதவிகரமாக இருக்குங்க. இந்த தகவலை முடிஞ்ச அளவுக்கு வந்து அனைத்து விவசாயிகளும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.